உச்சம் தொட்ட தங்கம் விலை மீண்டும் 58,000 கடந்தது. இன்றைய ரேட் என்ன தெரியுமா? சென்னையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்வோம். நவம்பர் மாதம் தொடங்கியது முதல் தங்கம் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வரும் நிலையில் தொடர்ந்து ஆறாவது நாளாக தங்கம் விலை அதிகரித்துள்ளது. நேற்று நவம்பர் 22ஆம் தேதி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் 80 அதிகரித்து ரூபாய் 7,225க்கும், ஒரு சவரன் ரூபாய் 640 அதிகரித்து ரூபாய் 57,800க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று நவம்பர் 23ஆம் தேதி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் 75 அதிகரித்து ரூபாய் 7,300க்கும், ஒரு சவரன் ரூபாய் 600 அதிகரித்து ரூபாய் 58,400க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோன்று 18 கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 60 அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் 6,020க்கும், ஒரு சவரன் ரூபாய் 480 அதிகரித்து ரூபாய் 48,160க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் ரூபாய் 101க்கும், ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 1,01,000த்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.